நம் அனைவருக்கும் எனர்ஜியை உணரும் திறன் இருக்குது. நம் உடலால் எனர்ஜியை உணர முடியும். இது ஒரு சின்ன சோதனை மூலமாக நாம் கண்டுகொள்ளலாம். இதுக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எழுந்து நின்றுக்கங்க, கால்களை கொஞ்சம் அகட்டி நில்லுங்க. அப்புறம் கண்ணை மூடிக்கோங்க. கைகளை வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. கைகள் கொஞ்சம் வாமாக இருக்கட்டும். ஸோ உடம்பையும் கொஞ்சம் ஷேக்கெல்லாம் பண்ணி கொஞ்சம் அந்த இறுக்கத்திலேருந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கைகளை நல்லா இரண்டாக விரித்து கைகளை அப்படியே முன்னாடி கொண்டு வாங்க. எப்படின்னா வணக்கம் போடுற மாதிரி. ஆனால் அது ஃப்ளாட்டாக வைக்க வேண்டாம், கையை ஒரு குவிச்ச மாதிரி. அதுக்கு அப்போது அதாவது ஒரு பந்தை பிடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு வாலிபாலில் ரெண்டு கையிலையும் உங்கள் நெஞ்சுக்கு முன்னாடி பிடிக்கிறீங்க. நெஞ்சிலேருந்து ஒரு 1.5 அடிக்கு முன்னாடி ஒரு பால், ஃபுட்பால் வாலிபாலே பிடிச்சிக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பால் கிடையாது, அது பொதுவாக அந்த கை அந்த ஷேப்பில் இருக்கட்டும், குவிந்த வாடி. இப்போது உங்கள் கைகளை அருகில் அப்படியே ரொம்ப எவ்வளோக்களோ மெதுவாக முடியுமோ அவ்வளோக்களோ மெதுவாக கொண்டு வாங்க. கைகள் தொட வேண்டாம், கொண்டு வாங்க. கண்ணை மூடி இருக்கட்டும். திருப்பி அப்படியே கையை விளக்குங்க. ஒரு இது வாசிக்கிற மாதிரி ஹார்மோனியம் வாசிச்சிங்கன்னா எப்படி ஒரு ஆர்கன்னு ஒரு அந்த மாதிரி உங்கள் கைக்கு ரெண்டு கைக்கும் இடையில வந்து ஒரு பலூன் இருக்குன்னு அப்படி அசியூம் பண்ணிக்கோங்க. வாலிபாலை விட பலூன், அந்த பலூனை அமுத்துற மாதிரி கற்பனை பண்ண வேண்டாம். அந்த கையிலால் அந்த ஃபீல் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இதை இங்கே எளிதில் உணர முடியும். எல்லாருமே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கையை மூவ் பண்ணும்போது கையை நீங்கள் கிட்ட வரும்போது அதை உணர முடியும். ஒரு டென்ஸாக ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு அடர்த்தியான ஒரு உணர்வு இருக்கும். கையை விலக்கி கொண்டு போகும்போது அந்த அடர்த்தியான உணர்வு வந்து குறையும். இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வழிமுறை இது. அது என்ன அது? ஏன்னா கைகளிலிருந்து எனர்ஜி வெளிப்படுது. இப்போ கடவுள் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கடவுள் ஏன் இப்படி அருள் புரிகிற மாதிரி கை வச்சிருக்காருன்னா, அந்த கையில் இருக்கிற எனர்ஜியை இண்டிகேட் பண்ணுது. அப்போது அந்த கைகளை நம்ம கொண்டு வரும்போது நம்மால் அந்த எனர்ஜியை உணர முடியும். அப்போது இதை வந்து ஓரளவு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த கைகள், உள்ளங்கைகளுக்கு அந்த எனர்ஜியை பயன்படுத்தும் திறன் கிடைக்கும். இதை வேறு பல பயிற்சி முறைகள் மூலமாக நாம் மனதையும் கொண்டு அந்த கைகள் மூலமாக அந்த எனர்ஜியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ ரெய்கி ப்ராக்டிஸ்னஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா, அதை ரெய்கி வந்து பயன்படுத்தி அதன் மூலமாக குணப்படுத்துபவர்கள் அப்படி தான் வந்து தங்களை பயிற்சி செய்கிறாங்க.
இது ரொம்ப எளிமையான ஒரு முறை, பெரும்பாலானவர்களுக்கு உணர முடியும். ஸோ அப்படி அது உணர முடிஞ்சதுன்னா அவ்வளோதான், அதுதான் எனர்ஜி. இதை நீங்கள் கீகாங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சீகாங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பண்ணுறாங்க. டாய்ச்சி சீகாங்லாம் உடலை மென்மையாக நகர்த்துவாங்க. அது வந்து நம்மளை பார்க்கும்போது எப்படா இப்படி நடத்துகிறாங்கங்கிறது ஒரு ஒரு புரிந்து கொள்ள முடியாது. உண்மையிலே வந்து அவங்க அந்த எனர்ஜி ஃப்ளோவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பாடி மூமெண்ட் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் வெளியிலேருந்து ஏன் இவ்வளோ மென்மையாக நகரணும் அப்படின்னு நினைப்போம். உண்மையிலேயே அவங்க அந்த எனர்ஜியை அலோவ் பண்ணுறாங்க. அந்த எனர்ஜி வந்து அந்த உடலை அசைக்க அனுமதிக்கிறாங்க. அது ஒரு அந்த புரிதல் வந்து நுட்பமானது. எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப மென்மையானது. அது உணரதான் முடியும். அதை வார்த்தைகளால் விளக்கவே முடியாது. இப்போது இந்த பயிற்சியை நீங்கள் சில முறை செஞ்சீங்கனாலே உங்களால் அந்த எனர்ஜியை உணர முடியும் கைக்கு. அப்புறம் அதை ஃபீல் பண்ணும்போது நீங்கள் அந்த கையை நீங்கள் தலையை சுற்றி உடம்பை சுற்றி எங்கே வேணாலும் கொண்டு போனாலும் அந்த இடத்துல அந்த எனர்ஜியை உணரலாம். இப்போ அந்த சென்ஸ் உங்களுக்கு கைக்கு வந்துருச்சு அப்படின்னா, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது என் கையை வந்து தலைக்கிட்ட மூவ் பண்ணுறேன். I can sense, என்னை தலையை தொடாமலே அதை சுற்றி இருக்கிற எனர்ஜி என்னால் உணர முடியுது. இது வந்து உணர்வதற்கு வந்து உங்கள் கைகள் வந்து போதுமான அளவு மென்மையாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, நுட்பங்கள் இருக்குது இதில். இப்போ அந்த உடலில் வந்து தேவையற்ற இறுக்கங்கள் இல்லாமல் உணவு கட்டுப்பாடு மூலமாக உடலை மென்மையாக்கி இருந்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து அந்த எனர்ஜியை எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், வெளியிட்டு கொண்டே இருக்கும். அதுதான் ஆரா. ஆரா வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் மாதிரி நம்மளுக்கு உடலுக்கு வெளியே இருந்து அதை சுற்றியும் ப்ரொடெக்ட் பண்ணுது. ஒரு அது ஒரு மின்காந்த புலம். அது நம்ம ஏற்கனவே வேறு இடத்துல விளக்கியிருக்க, உடலில் ஒவ்வொரு செல்லுலையும் 70 மில்லிவோல்ட்ஸ் மின்சாரம் இருக்குது. அப்போ உடலே ஒரு பேட்ரி மாதிரி தான். அப்போ அந்த உடலை சுற்றியும் எனர்ஜி இருக்குது. அதை ஆறான்னு சொல்கிறாங்க. நம்ம தேஜஸ்னு சொல்கிறோம். ஒருத்தர் பார்த்தாலே நல்லா தேஜஸாக இருக்காருன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது அதை தேஜஸாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, அவர் உடல் அளவில் ஆரோக்கியமாக இருக்கணும், மனம் தெளிவாக அமைதியாக இருக்கணும். மனம் குழம்பிட்டே இருந்ததுன்னா அந்த தேஜஸ் இருக்காது. ஏன்னா அதே சமயம் அந்த எனர்ஜி வந்து ரெண்டாக பிரியவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உடலில் இருக்கும் எனர்ஜி ஒன்று, சைக்கிக் எனர்ஜி ஒன்று இருக்குது. சைக்கிக் எனர்ஜிங்கிறது மனம் செயல்படுவது அதன் மூலமாகத்தான். நிறைய சிந்திக்கிறவங்க, குழம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு சைக்கிக் எனர்ஜி வந்து தெளிவாக இருக்காது. சிலருக்கு வந்து உடலில் இருக்கிற எனர்ஜி வந்து தெளிவாக இருக்கும், மனம் குழம்பி இருந்ததுன்னா அந்த எனர்ஜி தெளிவாக இருக்காது. நம்ம இதயத்தை சுற்றி இறுக்கம் இல்லாமல் அந்த இதய சக்கரம் திறந்திருந்ததுன்னா இந்த ரெண்டு எனர்ஜியும் இயைந்து செயல்படும்.
இப்போ நம்ம பேசுகிறேன் அப்படிங்கும்போது நான் வந்து என்னோடய மனதை உபயோகப்படுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா அதன் மூலமாக தான் நான் என்ன பேசுகிறேன், எப்படி பேசணும்னு ஒரு நுட்பமான ஒரு மனம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய உளறி இருக்கக்கூடாது. இப்போது கீக்காங்னு சொல்லிட்டு சீக்காங்னு மாற்றி சொன்னேன். ஏன்னா அது என் மனதுக்குள்ளே கீக்காங் கீக்காங்னு பதிஞ்சிருச்சு. உண்மையாக அது சீக்காங் தான் சொல்லணும். ஆனால் ஸ்பெல்லிங் வந்து பண்ணால் QI போட்டிருப்பாங்க. ஸோ இயல்பாக அது கீன்னு தான் சொல்ல வருது. ஸோ இதுதான் சொல்ல வரேன். அப்போது அந்த மனம் வந்து அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பேசுவதற்கு உடல்லேருந்து எனர்ஜி வேணும். நான் இப்போ கத்தி பேசலை, கதறலை, உணர்ச்சி வசப்படலை, ரொம்ப மென்மையாக பேசுகிறேன். அப்போது என்னென்னா அந்த எனர்ஜியை நான் வெளியிட அனுமதிக்கிறேன், நான் முயற்சி செய்யலை. ஸோ உடல் மனம் ரெண்டுமே இயைந்து என்னுடைய இதயம் மூலமாக தான் இது பேசுகிறேன். நான் இதை புரிந்து கொள்ள முடியும். இது அறிவை பயன்படுத்தி நான் பேசலை. அதனால தான் சொல்கிறேன், நான் பகிர்ந்து கொள்வது என்னுடைய ஞானத்தை, அறிவை அல்ல. அறிவைனா நான் வேறு விதமாக லிஸ்ட்டு போட்டு அது வந்து அது செயற்கையாக இருக்கும், உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ எனர்ஜியை எல்லாருமே உணரும் திறன் இருக்குது. நம்ம இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுதுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதுக்கு முன்னாடி சொன்ன தியான பயிற்சிகள், வேறு பல பயிற்சிகள் மூலமாக மனதை அமைதிப்படுத்தி கொண்டு வர முடியும். அப்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தில் கவனிக்க வேண்டியது, நீங்கள் எப்படி செயல்படுறீங்கிறது. அதாவது உங்கள் உடல் உழைப்பால் உடலை அதிகமாக பயன்படுத்துகிறீங்களா, மனதை அதிகமாக பயன்படுத்துகிறீங்களா? உடலை அதிகமாக பயன்படுத்தினா உங்களுக்கு கீழே இருக்கிற 3 சக்கரங்கள் ஆக்டிவேட்டாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. மனதை அதிகமாக பண்ணினா மேலே இருக்கிற 3 சக்கரங்கள் ஆக்டிவாக இருக்கும். அதே சமயம் அவ ஒரு சரியாக செயல்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்டிவ்னா ஒரு சில சக்கரங்கள் ஓவர் ஆக்டிவாக இருக்கும், ஒரு சில சக்கரங்கள் அண்டர் ஆக்டிவாக இருக்கும். அவை கடையில் அந்த பேலன்ஸை கொண்டு வரணும். இது நான் என்னுடைய அனுபவம் முற்றிலும் வேறானது. ஏன்னா நிறைய பேர் வந்து குண்டலினி எழுப்புறதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பெரும்பாலும் லௌகீகமானவர்கள். நம்ம சிந்திக்க மாட்டோம், மனதை அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. அதனால நம்மளோட எனர்ஜி வந்து பாடியில் தான் தேங்கி கிடக்கும். அந்த பாடியில் தேங்கி இருக்கிற எனர்ஜியை வந்து மேல் நோக்கி, மனதை நோக்கி, மூளையை நோக்கி செலுத்துவது தான் குண்டலினின்னு சொல்கிறாங்க. அதை எனக்கு நேரடியான அனுபவம் கிடையாது. ஆனால் என்னுடன் பயின்ற சிலர் வந்து அவங்களுக்கு குண்டலினி ஆக்டிவேட் ஆயிருக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை பற்றின புரிதல் கிடையாது. ஏன்னா இயல்பிலேயே நான் வந்து ரொம்ப மூளையை அதிகமாக பயன்படுத்துகிறவன். அப்புறம் என்னோடய ட்ராமாவின் காரணமாக என்னுடைய உடலை உணர்வதில் எனக்கு சிக்கல்கள் இருந்தது. என்னுடைய உடலை நான் முழுமையாக உணர்ந்தது கிடையாது. ஒரு இறுக்கத்தோடையே இருப்பேன் எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே. இப்போ என்னுடைய குணப்படுத்துதல் மூலமாக என்ன நடந்தது அப்படின்னா, அந்த இருதயத்தில் இருக்கிற அந்த இறுக்கம் வெளியேற வெளியேற என்னுடைய சைக்கிக் எனர்ஜி, என் மூளையிலிருந்து எனர்ஜி என் உடலை நோக்கி கீழே இறங்குது. குண்டலினி மேலே ஏறுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து எனர்ஜி கீழே இறங்கி நான் உடலுக்கு முழுமையாக உணரத் தொடங்கியிருக்கேன். எனக்குள்ள வந்து ஒரு பயிற்சி மூலமாக ஒரு சேனல் ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கு தான் சொல்லலை, உடலில் நிறைய வெற்றிடங்கள் இருக்குது. ஸோ வாயில இருந்து ஆசன வாய் வழியாக வரைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதை நாம் உணர முடியும். அது எல்லா சமயம் உணர முடியாது, சில கணங்களில் அதை உணர முடியும். அது ஹீலிங்கும் போது நன்றாகவே உணர முடியும். ஏன்னா ஹீலிங்கும் போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனர்ஜி வந்து சில குறிப்பிட்ட விதங்களில் வெளிப்படும். முதல்ல ஹீலிங் நடக்கும்போது ரொம்பவும் இறுகி போன எனர்ஜி எல்லாமே வாந்தியாகவும் பேதியாகவும் வெளியேறும். அப்புறம் வியர்வை வழியாக எனர்ஜி வெளியேறும். இதெல்லாம் தொடக்க கட்டத்தில் நிகழும். நம்ம ஹீலிங் அதிகமாக அதிகமாக இன்னும் ஆழத்தில் நம்ம இறங்க இறங்க அது வந்து ஏப்பமாக வெளியேறும். இன்னொன்று அபான வாயு, அதாவது குசுவாக வெளியேறும். அப்போ நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும். ஒரே சமயத்தில் ஹீல் ஆகும்போது எனர்ஜி வந்து ஏப்பமும் வரும், குசுவும் வரும். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நான் என்னுடைய உணவு கட்டுப்பாடு போன்றவை காரணமாக நான் எந்த விதமான கிழங்கு வகைகள் இதெல்லாம் எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், குசு வெளியேறிக்கிட்டே இருக்கும். எங்கிருந்து அந்த ஏப்பம் வருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த உடலில் அந்த செல்லில் இருக்கிற அந்த எனர்ஜி தான் வெளியேறுது. அது நன்றாக உணரலாம். அது என்னை சுற்றி இருப்பவர்களும் நிறைய கவனிப்பாங்க அதை. ஸோ ஆனால் அது வெளியிலிருந்து தான் பார்க்குறாங்க. அதை உள்ளுக்குள்ளே நம்ம அப்போ நடக்க நடக்க அந்த எனர்ஜியை உணர முடியும். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா இதை நான் எப்படி கட்டுப்படுத்துகிறேன் இந்த வார்த்தைன்னா அந்த எனர்ஜி மூலமாக கட்டுப்படுத்துகிறேன். கட்டுப்படுத்தணும்னு சொல்ல முடியாது, நான் அந்த எனர்ஜியை உணர்றேன். என் அடிவாயத்திலிருந்து இந்த வார்த்தைகள் வெளியே வருது. வெளியே வரும்போது அந்த வைப்ரேஷனை நான் உடலுக்குள்ளே உணர்றேன். அந்த வைப்ரேஷன் வந்து ஒரு ரிதமில் இருக்கும்போது நான் பேசுவது சரிங்கிற எனக்கு புரிதல் எனக்கு உடல் மூலமாக நான் அறிந்து கொள்கிறேன். ஸோ இது வந்து எனக்கே வந்து இதெல்லாமே ரொம்ப புதுமையான அனுபவம். இதெல்லாம் நான் என்னோடய ஆசிரியர்கள்கிட்ட கூட இதெல்லாம் விளக்க முடியல. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சமீப காலத்தில் கடந்த சில மாதங்களில் தான் இவ்வளோ டீப்பாக நான் உணர்றேன். நான் வேறு இடங்களை விளக்கியிருக்கேன் எல்லாமே, என்னுடைய குணப்படுத்துதல், அதுக்கு நான் எடுத்துக்கொண்ட மருந்துகள் இதெல்லாமே. முக்கியமாக பிப்ரவரி மாதம் நான் கம்போ எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய உடல் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறமும் 6 மாதமாக நான் வந்து மேஜிக் மஷ்ரூம்ங்கிற உளமாற்றியை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அது ரொம்பவும் அது ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். ரொம்ப உடலையும் மனதையும் மூளையும் ரொம்ப பாதிக்கும். அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் அதெல்லாம் வெளியே ரெக்கவர் ஆகி வந்திருக்கேன். இப்போது என்னுடைய உடலுக்கு வந்து அந்த மேஜிக் மஷ்ரூம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே அது வந்து நிலை இல்லாமல் தவிக்க வச்சிரும் உங்களை. அது வேறு விதமாக செயல்படும். எனக்கு இப்போது என்னோடய உடலில் வந்து மேஜிக் மஷ்ரூம் முழுமையாக அக்செப்ட் பண்ணிருச்சு. அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. நான் நொறுக்கு தீனி சாப்பிட்ற மாதிரி அதை சாப்பிட முடியுது என்னால். ஏன்னா அந்த எனர்ஜி வந்து எந்த ஹிண்ட்ரன்ஸும் இல்லை. எனர்ஜி செயல்படுவதில் ஏதாவது தடங்கள் இருந்தால் தான் அந்த பாதிப்புகள் ஏற்படும். இதை வேறு சமயம் விளக்க முயல்கிறேன், பட் எனக்கு புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். அது இப்போது இப்போ போதையில் ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க இயல்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா காபாங்கிற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு புரிதலை தரும். அது நம்ம அப்போ என்ன ஆகும்னா, அந்த போதை அதிகமாகும்போது அந்த காபாவோட எஃபெக்ட் குறையும். அப்போது நம்ம செய்யக்கூடாதெல்லாம் செய்வோம். அது இதெல்லாம் நம்ம பொதுவாக அதை வந்து என்ன பண்ணுவோம், அகங்காரத்தை கொண்டு கண்ட்ரோல் பண்ணுவோம். இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு. ஏன்னா அகங்காரத்தை கொண்டு ஒரு ஆளுமையாக உருவாக்கி ஆளுமையின் அடிப்படையில் நான் இப்படிப்பட்டவன், நான் இது செய்வேன் செய்ய மாட்டேன்னு சொல்லி நமக்கு ஒரு புரிதலை வச்சுருப்போம். அதை நாமளும் வெளியில் வெளிப்படுத்துவோம். இப்போ குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, போதை அதிகமாகும்போது இந்த காபா வந்து அந்த கட்டுப்பாடை இழக்கும், அகங்காரம் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்துரும். நம்ம தள்ளாடுவோம், உளருவோம், எல்லாம் செய்வோம். இதே உளமாற்றிகளை பயன்படுத்தும் போது அது வேறு விதமாக செயல்படும். அது என்ன பண்ணுன்னா, அந்த உடலில் இருக்கிற எனர்ஜி வந்து வெளியேற முயற்சிக்கும். அப்போ அகங்காரம் அதை தடுக்கும். அப்போ அகங்காரத்துக்கும் நம்முடைய உடலுக்கும் ஒரு பெரிய போட்டி நடக்கும். உடலை வந்து அகங்காரத்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உடல் ரொம்பவும் வலிமை மிக்கது. உடலின் புத்திசாலித்தனம் மிகவும் ஆழமானது. குறிப்பாக நான் அயவாஸ்கா பற்றி விரிவாகவே எழுதியிருக்கேன். அயவாஸ்காவில் வந்து பேதியும் வாந்தியும் வரும். அப்போது அகங்காரத்தால் கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் பேதியை வந்து அகங்காரத்தை கொண்டு கட்டுப்படுத்த முடியுமா? வாந்தி எடுப்பதை கட்டுப்படுத்த முடியுமா? அப்போ அது வெளியேற வெளியேற என்ன ஆகும்னா, உடல் வலுவிழக்க துவங்கும். அகங்காரம் தன் பிடியை முற்றிலுமாக விட்டுரும். அது அயவாஸ்கா ஒரு தனி விதமான புரிதல் எக்ஸ்பீரியன்ஸை தரும். கம்போ வந்து அது வந்து ஒரு அமேசான் காடுகளில் வாழும் ஒரு தவளை இனத்தில் உடலில் சுரக்கும் ஒரு திரவம். அது ஒரு விஷத்தன்மை மிக்கது. அதை எடுத்து அதை நம்ம உடலில் செலுத்துவாங்க. அப்போ வந்து அந்த விஷத்தை எதிர்த்து உடல் போராடும். அது முழுக்க முழுக்க பெப்டைடுகளால் நிறைந்தது. பெப்டைடுகளெல்லாம் புரதங்கள். நம்ம உடலில் வந்து 20 முக்கியமான பெப்டைடுகளால் ஆனது. இதெல்லாம் துல்லியமான நம்பரில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்.
அப்போது என்னன்னா, அந்த கம்போ எடுக்கும்போது அந்த செல்கள் எல்லாமே தனக்கு தேவையான பெப்டைடுகளை கிரகித்து கொள்ளும். அதன் மூலமாக செல்கள் வந்து இன்னும் ஆரோக்கியமாக மாறும். அதே சமயம் அது விஷத்தன்மை மிக்கதுங்கிறதுனால உடல் வந்து ஏற்றுக்கொள்ளவும் செய்யாது. ஸோ அது ஒரு போராட்டம் நடக்கும் உடலுக்கும் மனதுக்கும். அது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மனதால் ஒன்றுமே செய்ய முடியாது, உடல் கண்ட்ரோல் எடுத்துக்கும். இதையெல்லாம் நான் விரிவாக எழுதியிருக்கேன், விரிவாக பேசியிருக்கேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவம், புரிதலின் அடிப்படையிலானது. நான் இந்த மருந்துகள் எதையுமே வந்து நான் படித்து வேறொரு சொல்லி நான் கண்டுபிடிக்கலை. எல்லாத்தையும் நான் உள்ளுணர்வு மூலமாக உணர்ந்து கொண்டது, தெரிந்து கொண்டது. எனக்கு வந்து அந்த ஒரு உதாரணத்துக்கு நான் கம்போ குறித்து எனக்கு சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்னாடியே தெரியும், 1.5 வருடங்களுக்கு முன்னாடியே தெரியும் எனக்கு. அயவாஸ்கா நான் போயிருந்த போதே கம்போவை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது தரக்கூடிய சரியான நபர் எனக்கு கிடைக்கல. இந்த வருட தொடக்கத்தில் எனக்கு இன்னும் ஆழமாக ஹீல் பண்ணணுங்கிற தேவை எழுந்தபோது இயல்பாகவே ஒரு கம்போ மூலமாக சிகிச்சை தரும் ஒரு செவிலி ஒருத்தங்களை கண்டுபிடிச்சேன். இதெல்லாம் நான் சொல்கிற வர இதெல்லாமே நம்மளை மீறி இயங்குவது. அதான் நான் சொல்கிறேன், நம்ம சுற்றியும் எனர்ஜி இருக்குது, அது நம் மூலமாக இயங்குது. இது விளக்குவது ரொம்ப கஷ்டம். இது ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குதுன்ட்டு அகங்காரத்தால் புரிந்து கொள்ள முடியாது. அறிவை கொண்டு இது இதெல்லாம் அலசி ஆராய்ந்து புரிந்து கொள்ள முடியாது. அதே சமயம் நான் சொன்ன மாதிரி இதுக்கான தேவைகள் வந்து ஒவ்வொருவருக்கும் மாறும். சிலருக்கு வந்து தைரியமாக அதெல்லாம் இறங்குவாங்க, சிலர் தைரியமாக இறங்க மாட்டாங்க, கேள்வி கேட்டு தயங்கியே இருப்பாங்க. ஒவ்வொருவரும் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க தான் முடிவு செய்யணும். ஒருவருக்கு சரியாக வருது, இன்னொருவருக்கு பிழையாக இருக்கலாம். என்னுடன் வந்த பலருக்கும் வந்து என்னளவு ஹீலிங் நடக்கலை. அப்போ என்ன பண்ண முடியும் அவருக்கு? நம்மளுக்கு இதெல்லாம் சரியான பதில் கிடையாது. அயவாஸ்கா குடிச்சு ரொம்ப சிரமப்பட்ட ஆட்களை நான் கவனிச்சிருக்கேன். பல வருடங்கள் ஒரு சைக்கோசிஸ் நிலைமையில் இருக்கிறவங்கள தெரியும் நான் எனக்கு. ஸோ நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், அனுபவிக்க முடியும், உணர முடியும். லாவோட்சு சொன்னது போல அது என்னவென்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதுவாகவே இருக்க முடியும். நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம ஆணா பெண்ணான்னு தெரியாது. ஆனால் குழந்தையா இருக்கும்போதே நம்ம ஆண் தான் இல்லையா? நம்மளுக்கு தெரியாதுங்கிறதுனால அதுவாக நாம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
இதெல்லாம் நுட்பமான புரிதல்கள். இது எந்த அளவு புரிந்து கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோங்கிறது ஒரு தனி மனிதருடைய முடிவு, அவருடைய அறிதலின், அவருடைய தேடலின் அடிப்படையில் ஆனது. மொத்தத்தில் எப்போவுமே சொல்கிற மாதிரி, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.